9 to 2.
කරුණා කරලා මට තප්පර ටිකයි ඕනේ මට. විපක්ෂ නායක කිව්වා ගොඩක් ගෙනලා පෙන්නුවා, මේක තියෙනවා අරක තියෙනවා මේක තියෙනවා ගොඩක් පෙන්නුවා. කරුණා කරලා ඒක ටේබල් ගත කරන්න කියලා ඉල්ලන්නේ. එච්චරයි කරන්නේ.
එන්ඩි වෛද්‍ය පී සත්‍යලිංගම් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක කාලයක් ලැබෙනවා.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எனக்கு நேரம் 9 நிமிடம் என்று சொல்லியிருந்தது. ஆகவே நான் சக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீநேசன் அவர்களுடைய நேரத்தையும் எனக்கு ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, குறை நிரப்பு தொகை செலவீன தலைப்பு 102 நிகழ்ச்சி திட்டம் 1 தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்கி தந்ததற்கு நான் இந்த நேரத்திலே சபைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இன்றைய இந்த சபையிலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் பிரசன்னமாகி பொருளாதாரம் தொடர்பாக இந்த நாட்டு மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்ய இருக்கின்ற முக்கியமான சில முடிவுகள், பொருளாதாரத்தோடு தொடர்புடைய முடிவுகள் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதிலே குறிப்பாக பென்ஷன் 3000 ரூபா கூட்டி தருவதாக இங்கு அவருடைய கருத்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நாட்டிலே 2016ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து 31/12/2019 வரை ஓய்விலே சென்ற ஆசிரியர்களுக்கான ஒரு நீண்டகால பிரச்சினை தொடர்ந்து காணப்படுகிறது. பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் 3/2016 பிரகாரம் அந்த சுற்றறிக்கையிலே இருக்கின்ற பிரிவு 5(2) பிரகாரம் 1/1/2020 முதல் புதிய சம்பள திட்டத்தின்படி இந்த நான் சொன்ன காலப்பகுதியிலே ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர்களுக்கும் அவர்களுடைய ஓய்வூதிய தொகை கூட்டப்பட வேண்டும். அது 11/11/2019 நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலும் 35/2019 இலக்க சுற்றுநிரூபத்தின் அடிப்படையிலும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. இருந்தபோதும் கடந்த ஆட்சி காலத்திலே 2/1/2020 கூடிய அமைச்சரவை இந்த சுற்றுநிரூபத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்திருந்தது. அந்த அடிப்படையிலே 1/1/2016 முதல் 31/12/2019 வரை ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான குறிப்பாக ஓய்வூதிய தொகை அந்த சுற்றுநிரூபத்தின் அடிப்படையிலே வழங்கப்படவில்லை. இதனாலே 8,000 தொடக்கம் 28,000 ரூபாய் வரை இந்த ஓய்வூதிய தொகையிலே குறை காணப்படுகிறது. ஆகவே இந்த சபை ஓய்வூதியம் 3000 கூட்டி கொடுப்பது நல்ல விடயம். ஆனால் சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட அல்ல பிற்போடப்பட்ட அந்த மேலதிக தொகையையும் வழங்க வேண்டும். நான் கேள்விப்பட்டதன்படி 1,18,000 ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த சுற்று நிருபத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 4,000 பேர் இந்த ஓய்வூதியத்தை பெறாமல் இறந்திருக்கிறார்கள். ஆகவே அதுக்கு உங்களுடைய அவதானத்தை நான் வேண்டி நிற்கின்றேன். இந்த சபையினுடைய அவதானத்தை வேண்டி நிற்கின்றேன். அதே போல இந்த நாட்டிலே நடைபெற்ற யுத்தத்தாலே குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே விசேட தேவைக்குட்பட்டவர்கள், பெண் தலைமத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக மிகவும் நலிவடைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்களுக்கான விசேட திட்டங்கள் எதுவும் உருவாக்கப்படவில்லை. ஆகவே எதிர்வருகின்ற அடுத்த வருடத்துக்கு தயாரிக்கின்ற பாதீட்டிலே எங்களுடைய பட்ஜெட்டில் அவர்களுக்கான விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும். குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் இந்த விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கும் என்ற வேண்டுகோளை இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகிறேன். என்ன ஒரு மிகவும் முக்கியமான பிரச்சனை இந்த நாட்டிலே காணப்படுகிறது, மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட். நாங்கள் ஒரு வாகனத்தை ஒருவருடைய பெயரிலே இருந்து இன்னொருவருடைய பெயருக்கு மாற்றுவதாக இருந்தால் 3 வருடம் 4 வருடம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வாகனத்தை மாற்றும் போது உரிய முறையிலே கொடுக்கப்படுகின்ற ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அந்த வாகனத்துக்குரிய பதிவு புத்தகம் வந்து 2 வருடங்களாக நம்பர் பிளேட்டுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஒன்று இருக்கிறது. அது தொடர்பாக அந்த சம்பந்தப்பட்ட மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அவர்களோட கதைக்கும் போது
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩියක් කාලයක් පවතිනවා.
නෑ මම ඉල්ලුවා අපේ තව මන්ත්‍රීතුමාට අලකේට් කරලා තියෙන වෙලාව මට දෙන්න කියලා. මන්ත්‍රීතුමා ශ්‍රීනේසන් මන්ත්‍රීතුමාට දෙන වෙලාව මට දෙන්න කියලා මං අහනවා. කරුණාකරලා මේ වෙලාව මට දෙන්න. ඒ නිසා அதனால இந்த மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்ல டெலிஃபோனில் தொடர்பு கொள்ள சொல்லி கேட்கிறார்கள். டெலிஃபோனில் தொடர்பு கொள்ளும் போது 10 பேர் நம்பரை தெரியணும். கடைசியில் அந்த நம்பர் எங்கே போகுதுன்னு பார்த்தால் அந்த நம்பர் பிளேட்டை செய்கிற பிரைவேட் கம்பெனிக்கு போகுது அந்த நம்பர். அங்கே கேட்டால் சொல்லுகிறார்கள் அந்த குறிப்பிட்ட வாகனம் தொடர்பான எந்த பத்திரங்களும் தங்களுடைய கைக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நாங்கள் நேரடியாக மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு போறவர்கள் சொல்லுகிறார்கள், அங்கே இருக்கிற உத்தியோகத்தர்களை சந்திப்பதற்கு அங்கே இருக்கிற இடைத்தரகர்கள் விடுகிறார்கள் இல்லை. 10,000 தொடக்கம் 50,000 ரூபாய் வரை இப்போது கூட லஞ்சம் கேட்டுத்தான் அந்த உத்தியோகத்தர்களை சந்திக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கிறது. லஞ்சத்தை ஊழலை ஒழிக்க வேண்டும் வந்த இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த விடயத்திலே நீங்கள் தலையிட வேண்டும். அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களுக்கான ஆவணங்களை பெற முடியாத நிலையிலே போலீசார் இடைநிறுத்துவதால் அந்த வாகனங்கள்ல ரோட்டில் போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் பொருளாதாரம் சம்பந்தமாக பேசுகின்ற போது நாங்கள் வாழுகின்ற மாவட்டம் குறிப்பாக வன்னி தேர்தல் தொகுதி ஏனைய மாவட்டங்களைப் போல விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. அங்கு விவசாயிகள் யானைகளின் தொல்லையால் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். கடந்த மாதம் என்னுடைய மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு மாதத்திலே 11 பேர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி இறந்திருக்கிறார்கள். ஆகவே
ඔබගේ කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
තව විනාඩියක් දෙන්න මට. ඒ නිසා அதனால நீங்கள் அந்த யானை வேலி அமைப்பதற்கான நிதியை கூடுதலாக விட வேண்டும்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
எங்களுடைய கீழ்மல்வத்தோயா திட்டம் என்று vavuniya மாவட்டத்திலே ஒரு திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த திட்டத்தின் ப்ரொபோசல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, உரிய நடவடிக்கை எடுக்காமல் விட்டால் இந்த யானை மனித முரண்பாடு மிகவும் மோசமாக போகும் என்று.
අවසන් කරන්න.
ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்.
අවසන් කරන්න.
ஆகவே நீங்கள் இன்னும் ஒரு நிமிடத்தை எனக்கு தர வேண்டும்.
අවසන් කරන්න.
முக்கியமான விடயம் ஒன்று சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த விவசாயம் சம்பந்தமாக இங்கு பேசப்பட்டது. உரிய நேரத்திலே வழங்கப்படாத
අවසන් කරන්න.
இந்த பசலைக்கான நிதி உரிய நேரத்தில் வழங்கப்படாததால நிச்சயமாக அவர்களுடைய விளைவில் மிகவும் பாதிப்பு ஏற்படும்.
ගරු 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 එන්.ඩී.
ஆகவே அதையும் நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை தேவாக கேட்டுக்கொள்கிறேன்.
විජේසිංහ මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 10ක් කාලයක් ලබා දෙනවා. ගරු මොකද්ද පොයින්ට් එක? 9 to 2.
කරුණා කරලා මට තප්පර ටිකයි ඕනේ මට. විපක්ෂ නායක කිව්වා ගොඩක් ගෙනලා පෙන්නුවා, මේක තියෙනවා අරක තියෙනවා මේක තියෙනවා ගොඩක් පෙන්නුවා. කරුණා කරලා ඒක ටේබල් ගත කරන්න කියලා ඉල්ලන්නේ.
දැන්
එච්චරයි කරන්නේ. ඒක ටේබල්.
ගරු එන්.ඩී. විජේසිංහ මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 10ක් කාලයක් පවතිනවා.